என் பேர் திவ்யா. நான் மதுரை பக்கத்தில் வேலூர்லேருந்து பேசுகிறேன். நான் ரொம்ப நாள் இந்த நெகட்டிவ் தாட்ஸ்னால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த கத்தியை பார்த்தா அறுத்துக்கணும், இந்த அருவாமனை பார்த்தா வெட்டிக்கணும், அந்த மாதிரி ரொம்ப வருஷமாக அதுக்கு தீர்வு இல்லாமல் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே ரொம்ப நிறைய இடத்துக்கு போய் இப்போ இங்கே வந்திருக்கேன். ஈசன் கிளினிக் வந்திருக்கேன். இங்கே ரொம்ப ரெண்டு நாளே எனக்கு நிறைய மாற்றம் தெரியுது, ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இன்னும் ட்ரீட்மெண்ட் மூணு மாதம் ட்ரீட்மெண்ட் மாத்திரை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் சரியாயிரும்னு இப்போ தான் நம்பிக்கை வந்திருக்கு. பத்து வருஷத்துக்கு அப்புறம் நான் இப்போ தான் ரொம்ப நம்பிக்கையோட சந்தோஷமா இருக்கேன். அப்புறம் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் எனக்கு ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து இந்த வெள்ளப்படுதல் தொந்தரவு இருக்குது. அது மூணு நாளே சரி பண்ணிட்டாங்க முக்காவாசி. இந்த வயிறு தொந்தரவுக்கும் ஒரு எட் எட்டு ஒம்பது வருஷமாக நிறைய ட்ரீட்மெண்ட் நிறைய டாக்டர்கிட்ட போயிருக்கேன். ஆனால் இங்கே வந்தது ரொம்ப வித்தியாசம் தெரியுது. மைண்டு ரிலாக்ஸாக இருக்குது. நெகட்டிவ் தாட் எல்லாம் போய் நல்லா பாசிட்டிவோடு இருக்கேன். நான் தூக்கம் வராததுனால நிறைய தூக்க மாத்திரை எடுத்திருக்கேன். இங்கே தூக்க மாத்திரை கொடுக்காமலே தூக்கம் வர்ற மாதிரி செய்கிறாங்க. தெளிவான மருத்துவ ஆலோசனை கொடுக்குறாங்க. மாதிரி பத்து வருஷத்துக்கு அப்புறம் நான் ஒரு நல்ல டாக்டரை பார்த்த மாதிரி ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் இந்த கிளினிக் வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். நன்றி.